அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் சரோஜா என்ற நேயர் தன்னுடைய கணவனுடைய ஜாதகத்தை அனுப்பி, என்னுடைய கணவருக்கு குழந்தை பாக்கியம் இயற்கையான முறையில் கிடைக்க வாய்ப்பு உள்ளதா அல்லது செயற்கையான முறையில்தான் கிடைக்க வாய்ப்பு உள்ளதா என்பதை பற்றி என் கணவனுடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லுமாறு கேட்டுள்ளார். குழந்தை கிடைக்க நாங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்விக்கு என்ன பதில் என்று பார்ப்போம். சரோஜா, உங்கள் கணவர் 4/3/1985 பிறந்துள்ளார். மாலை 4:37 பிறந்துள்ளார். வேலூரில் பிறந்துள்ளார். இவர் பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் கடகராசியில் பிறந்துள்ளார். லக்கணமும் கடக லக்கணம். உங்கள் கணவருடைய வயது 40 வயது முடிந்துவிட்டது. 41வது வயது பிறந்துள்ளது. உங்களுக்கு திருமணமாகி 12 ஆண்டுகள் ஆகிவிட்டதாக கூறியிருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் குழந்தை இல்லை என்று சொல்கிறீர்கள். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், உங்கள் கணவர் ஜாதகத்தில் கடக லக்கணத்திற்கு 3ஆம் இடத்துக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி புதன். 12ஆம் இடம் என்று சொன்னால் கணவன் மனைவியினுடைய இரவு சுகத்தை சொல்லக்கூடிய இடம் 12ஆம் இடம். 3ஆம் இடம் என்று சொன்னால் கணவனுடைய போகஸ்தானம், அதாவது உங்கள் கணவருடைய செக்ஸுவல் ஆசைகளை சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த 3 12 கூடிய கிரகம் புதன் உங்கள் கணவர் ஜாதகத்தில் நீச்சமாக உள்ளார். நீச்சமாக என்று சொன்னால் கெட்டுப்போன நிலையில் உள்ளார். ஒருவர் ஜாதகத்தில் புதன் கெட்டுப்போயிருந்தால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அப்போ நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பதனால் இயற்கையான முறையில் குழந்தை பாக்கியம் கிடைப்பது மிகவும் அரிது. அதே சமயத்தில் உங்கள் கணவர் ஜாதகத்தில் புத்திர காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானும் நீச்சமாக உள்ளார். அப்போ புத்திர காரகனாகிய குரு பகவானும் நீச்சமாக இருப்பதால் என்னை பொறுத்தமட்டில் இயற்கையான முறையில் நீங்கள் கர்ப்பம் தரிப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவுதான். எனவே செயற்கை முறை கருத்தரித்தல் என்ற அமைப்பை நீங்கள் நாடுவது சால சிறந்தது.
இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை சரியாக வர வேண்டும் என்று சொன்னால் திருச்சி அருகே தொடையூர் என்ற ஊரில் உள்ள சிவன் கோவிலை வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அங்கு கொடுக்கக்கூடிய வாத நாராயண எண்ணெய் மூலமாக உங்கள் கணவருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாக வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. புத்திரகாரனாகிய குரு பகவான் நீச்சமாக உள்ளதால் நவகிரகத்தில் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நன்றாக நெய் விளக்கேற்றி வழிபாடு பெற்று நெய் விளக்கேற்றி கொண்டக்கடலை மாலை போட்டு வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். குரு பகவானுடைய நீச்ச நிலை நல்ல நிலையாக மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. இருந்தாலும் என்னை பொறுத்தமட்டில் உங்கள் ஜாதகத்தில் புதன் நீச்சமாக இருப்பதாலும் புத்திரகாரராகிய குரு பகவான் நீச்சமாக இருப்பதாலும் புத்திரஸ்தானத்தில் 8ஆம் வீட்டு அதிபதியாகிய சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதாலும் நீங்கள் செயற்கை முறையில் கருத்தரிக்கக்கூடிய ஒரு முயற்சியை செய்வது மிகவும் நல்லது. அப்படி கண்டிப்பாக செயற்கை முறையில் கருத்தரித்தலை நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் கணவர் லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் முதல் குழந்தையாக பெண் குழந்தை கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. எனவே உங்கள் கணவர் ஜாதகப்படி நீங்கள் சரியான ஒரு பெண் மருத்துவரை அணுகி அதற்குரிய வழிமுறைகளை தேடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான பெண் குழந்தை கிடைக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.